அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் கீரை பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை பொடி Kayalpattinam த்தில் ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேருக்கு இந்த கீரை பொடி தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த கீரை பொடி எப்படி பண்ணுறதுங்கிறது தெரியாது. வாங்க அந்த கீரை பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கீரை பொடி தயார் பண்ணுறதுக்கு 25 கிராம் ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு 25 கிராம் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். 50 கிராம் வத்தல் எடுத்திருக்கேன். வாங்க இதை வறுத்து எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோ ஃபயரில் வச்சு ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடேறிடுச்சு. இப்போ இதில் எடுத்து வச்ச ஜீரகத்தை சேர்த்துட்றேன். ஜீரகத்தை வறுத்து எடுத்துருவோம். சடசடண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வாசமும் வந்துருச்சு. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடுறேன். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். கரிஞ்சிடக்கூடாது. அதே வடை சட்டியை வச்சு எடுத்து வச்ச பெருஞ்சீரகத்தை சேர்த்துட்றேன். இதையும் வறுத்துருவோம். பெருஞ்சீரகமும் வறுபட்டுருச்சு. சடசடன்னு வெடித்து வாசம் வருது. இதையும் எடுத்துடுறேன். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச வத்தலை வறுத்துடலாம். 25 கிராம் ஜீரகம், 25 கிராம் பெருஞ்சீரகம், 50 கிராம் வத்தல் கரெக்டாக இருக்கும் இதுக்கு. அதையும் வறுத்து எடுத்துருவோம். வத்தலும் வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சிடலாம். மூணையுமே பிளேட்டில் தட்டி ஆற வச்சுருக்கேன். ஆறுனதும் மிக்சியில் திரிச்சிக்கிறலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணது இப்படி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். வத்தலில் உள்ள விதையெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இது இருக்கட்டும். முருங்கைக்கீரையில் எப்படி இதை சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி சின்னதாக ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடேறட்டும். ஒரே ஒரு வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை குறுக்காலையும் கட் பண்ணிக்கிறலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃபயரில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்ததும் இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கிடுவோம். திறந்து பார்த்து தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். கீரை வெந்துருச்சு. கீரையை விட சின்ன வெங்காயம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி என்கிட்ட கீரை கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லா பெரட்டியாச்சு. இப்போ இதில் நம்ம திரிச்ச கீரை பொடியை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கீரை பொடி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். நல்லா பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கீரை பொடி சேர்த்ததும் நல்ல வாசமாகவும் இருக்கும். கீரை பொடி சேர்த்து கீரை செஞ்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் உப்பு சேர்க்குறேன், இல்லைன்னா கடுத்த மாதிரி ஆயிரும் முருங்கைக்கீரை. உப்பு சேர்த்து நல்லா கிளறிடுவோம். நல்லா கிளறியாச்சு. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் பண்ண முருங்கைக்கீரையில் உள்ளி தான் ஜாஸ்தியாக இருக்குது, கீரை கம்மியாக தான் இருக்குது. இது Kayalpattinam சைடில் இந்த மாதிரி கீரை பொடி சேர்த்து கீரை செய்வாங்க. அதே சமயம் என்ன காய்கறி செஞ்சாலும் அந்த காய்கறிலையும் இறக்க போகிற சமயத்தில் இந்த கீரை பொடியை சேர்த்து தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வைப்பாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த கீரை பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊர் சைடு இந்த கீரை பொடி சேர்த்து நீங்கள் கீரை செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.